ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குரு அருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் ஞானோபதேசம் என்ற தலைப்பில் 6வது பாடலில் என்றே என்றும் உள்ளுறும் சுடரே என ஈன்றவனே, நன்றே நண்பனெனக்கே மிக நல்கிய நாயகனே, மன்றோர் மணியே, சுக வாழ்க்கையின் மெய்ப்பொருளே, ஒன்றே என் துணையே எனக்கு உண்மை உரைத்து அருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். இறைவன் என்பது மிக நுட்பமானது. அந்த இறைவனை நம் பெருமான் இறை எனும் உணவு வழங்கி அந்நிலையை அடைந்தார். அந்நிலையை நம் பெருமான் கண்டுகொண்டேன், கலந்து கொண்டேன், கணிந்து கொண்டேன், கழித்தே என நாம் தெளிவு பெற 10 பாடலில் கூறுகிறார். மேலும் கூறுகின்ற சமயங்கள் எல்லாம் மதங்கள் எல்லாம் கொண்டு விரியார் அறியார் பலன் ஒன்றும் காணார் என்கின்றார். ஒரு விதை விதைத்தா பலன் தரணுமா வேண்டாமா? நம் பெருமான் கூறும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஒருவரே இயற்கை உண்மை தனித்தலைமை பெரும்பதி என உறுதி கொண்டு நம் பெருமான் கூறிய ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி கடவுள் காட்டிய பாதை எனவும் கடவுளை அடையக்கூடிய பாதை எனவும் அதுவே துணை என பாடுபட்டால்தான் எல்லா உண்மையும் புரியும். மன்றோர் மணியே சுக வாழ்க்கையின் மெய்ப்பொருளே.
மன்றோர் மணியே, அதாவது நம் தலையில் புருவ மத்தியில் சிதாகாசலத்தில் உள்ள அந்த மணி, இது ஒளி பொறி விட்டுவிட்டால் அது நாம் மெய்ப்பொருளாக மாறி நமக்கு எல்லா நன்மையும் தரும். இதற்கு இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணை நலம், குழந்தைகள் யாவும் பெற்று உலகில் உனக்கு வழங்கப்பட்ட கடமை யாவும் முடித்து இந்த கடமையில் இருக்கும் பொழுது அறமிராது தேடிய தனது உரிமையான பொய்ப்பொருளாகிய நிலம், வீடு, கார், பொன், பொருள் யாவும் நீ பயணம் போகும்போது உனக்கு பயன் தரவாது. எனவே நிலையாமை உணர்ந்து உரிமையை உடைமையாக்க பொய்ப்பொருளை தன் தரத்துக்கு தக்கவாறு தினசரி காலம் உள்ளவரை ஜிவகாரண்யம் செய்து மெய்ப்பொருளாக்கி உயிருக்கு ஊதியமானா ஆன்மலாபம் கூடினால்தான் மன்றோர் மணி என்ன என்று புரியும். புரிந்தால் எங்குரு தீமை நம்மை தொடரா வகை கங்குலும் பகலும் மனக்குறை நீக்கினல் வாழ்வழித்து நமக்கு உறாவாக நாம் செய்த ஜீவ தயவு மெய்ப்பொருளாக நின்று நம் குருநாதன் அருளால் முக்காலமும் உதவும். நன்றே நண்பன் எனக்கே மிக நல்கிய நாயகனே உயிர்காப்பான் தோழன் என்று ஒரு பழமொழி உண்டு. அதுபோல உயிருக்கு உயிராய் உள்ளொளியாய் ஆன்ம அணுவாக இறைவன் உள்ளார் என்பதை தன்னை அறிந்து இன்பமுற தந்தையாகிய இறைவன் உயிருள் யாம் எம்முள் உயிரிவை உணர்ந்து உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்கும்போதுதான் இவை எல்லா உண்மையும் புரியும். நாம் ஜீவகாரண்யம் செய்ய செய்ய பூனை தன் குட்டியை தூக்கிச் செல்லும் போது குட்டி பாதுகாப்பாக இருக்கும். அதுபோல் அவர் கூறியபடி நாம் செயல்பட செயல்பட அவர் நமக்கு நண்பனாகவும் பாதுகாப்பாகவும் நமது அன்பினில் கலந்து அறிவினில் பயின்று என்பினில் அணைந்த என்னுயிர் நட்பகமாக மாறி சுருள் வெறிவுடைய மன சுழலலாம் மறுத்து அருளொளி வழங்க வாய்ப்பு. சுருள் விரிவுட மன சுழலலாம் மறுத்தே அருளொளி வாய்க்க பெற்று சவலை நெஞ்சகத்தின் தளர்ச்சியும் அச்சமும் கவலையும் தவிர்த்து நம்மை கலந்து நல் நட்பாக மாறி நாயகனாகி இறைவன் நம் உள்ளதை நம் பெருமான் உன்னை பார் உன்னுள்ளே என்னை பார் என்பார். என்றே என் உள்ளுறும் சுடரே என ஈன்றவனே. கடவுள் அனாதி, காற்று அனாதி, ஆன்மா அனாதி, அறம் அனாதி. ஆக காலமும் நியதி காட்டிய உயிரையும் தலைக்குப்படி செய்யும் இறைவர் தன்னை 12/4/1871 வரை வெளிக்காட்டாது. அதற்கு பின் நம் குருநாதன் ஐயா மூலமாக தன்னை வெளிப்படுத்துகிறார்.
23/5/1867 சத்திய தர்மசாலை நிறுவி தடைபடாத 3 வேளையும் அன்னையமரம் செய்து இறைவனின் அனாதையான அருட்சக்தியை பெற்றுவிட்டார். எவ்வாறு பெற்றார் எனில், இறைவன் நம்முள் ஆன்ம அணுவாக ஒளிவடிவனாக உள்ளார். அவரை காண இவர் ஜீவகாருண்யம் செய்தார். ஜீவகாருண்யம் என்பது மனதின் செயல்பாடு, எண்ணம், நினைப்பு, செயல், காற்றின் இயக்கம். இந்த இயக்கம் ஜீவதயவால் ஆற்றல் கூட கூட ஒளி இயக்கமாகிய ஆன்ம அணுவுடன் கூட அறிவு பிரகாசமடைகிறது, ஆன்ம பிரகாசமடைகிறது. பிரகாசம் என்பது அறிவு, தெளிவு, ஞானம். அதனால்தான் நாம் பெருமான் 18/4/1872 தான் கண்ட அக அனுபவங்களை அகவலாக தந்துள்ளார். மேலும் ஈரன் நிலையென ஏம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்திவிட்டார் இறைவன் நம் பெருமானுக்கு. இவர் உள்ளுறும் சுடரே ஜீவதேவால் அனாதியாகிய ஆன்மா அந்தமில்லாது அனாதியாகிவிட்டது. இதுதான் உண்மை. உண்மையை தெளிவுபட உரைத்தார். அதாவது காற்றின் இயக்கமாகிய மனதின் செயல்பாடு ஜீவகாருண்யம் அறமீறாது, தினசரி தடைபடாது, தன் தரத்துக்கு தக்கவாறு கடைசி வரை கடைபிடித்து கொள்கையாக கொண்டு ஆற்றல் கூடி, இந்த ஆற்றல் ஆன்மானுடன் கூடினால், காற்றின் இயக்கம் ஒளி இயக்கமும் கூடினால் இறைவன் விவகார சக்தியாக அருட்சக்தி வந்து இதனுடன் கூடும் பொழுது தயவு பேராற்றலாக மாறி மரணமிலா பெருவாழ்வை நாமும் அடையலாம். பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். என்னை போல் நீங்களும் பெறுவதற்கு எந்த தடையும் இல்லை என நம் குருநாதன் நமக்கு 100% உறுதி தருகிறார். நாம் பாடுபட்டால்தான் பலன் அடைய முடியும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.